மருத்துவ மோர் செய்வது எப்படி? இதற்கு தேவையான பொருள் இஞ்சி, மோர், மஞ்சள், மிளகு, உப்பு, பெருங்காயம். இப்போ நம்ம மோர் செய்ய ஒரு ஜாரில் தயிர் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அடித்து வடித்து எடுத்து வச்சுக்கலாம் மோர் தயாரிப்பை. இப்போ ஒரு வாணலி எடுத்து அந்த வாணலி சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மோரை ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதி வந்ததும் இஞ்சியை போட்டு அந்த மறுபடியும் சூடு பண்ணலாம். இஞ்சி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் திரி திரியாகும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம மஞ்சளும் சேர்த்துக்கலாம். மறுபடியும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பெருங்காயத்தூளும் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக மிளகு ஆட் பண்ணி இறக்கணுன்னா நம்மளுக்கு தேவையான மருத்துவ மோர் ரெடி. இது சளி, இருமல், செரிமான பிரச்சனைகளை நீக்கும், நல்லா பசியை தூண்டும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.